எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கல் உப்பை வச்சு நம்ம வீட்டில் இருக்க கடன் பிரச்சனையை தீர்க்க போகிறோம். வாங்க. புதன்கிழமை அன்று ஒரு மண்பானை புதியதாக வாங்கி அதில் கல் உப்பை நிரப்பி வைத்து கொள்ளுங்கள். அதில் 5 ரூபாய் காசு யாருக்கும் தெரியாமல் அந்த பானையில் மறைத்து வையுங்கள். தொடர்ந்து 18 புதன் கிழமைகளில் இதை செய்து வாருங்கள். இந்த 18 காசுகளையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுது இந்த காசுகளை அந்த உண்டியலில் போட்டுவிடுங்கள். இதை தொடர்ந்து நீங்கள் செய்து வந்தால் உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை தீரும், செல்வம் குவியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். நன்றி.